திராவிடக் கழகம் தந்தை பெரியாருடைய கொள்கின் வழியிலே அதை எடுத்து வைத்த எந்த முயற்சியும் தோழில் அல்லதில்லை அந்த வகையிலே நீட்டை எதிர்த்து இன்றைக்கு ஐந்து முறைகளிலிருந்து தமிழ்நாட்டின் ஐந்து முறைகளிலிருந்து இளைஞர்கள் மாணவர்களின் தோழர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்ற பதினாம் தேதி சேல சேலத்திலே சங்கமோ ஆகியிருக்கிறார்கள் இதற்கு முன்னால் கூட நீட்டை எடுத்து பல முறைகளில் இருசக்கர வாகனப் வாகன பேருவு பேரணி நடத்தி விருத்தாசலத்திலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்தினோம் அந்த வகையில் இப்பொழுது அந்த திருசக்கர பேரணி நடத்த இருக்கின்றோம் மக்கள் மத்தியிலே கருத்துக்களை என்று சொல்லும் அரசாங்கம் எப்படி இருந்தாலும் மக்கள் மத்தியிலே எழுச்சியை ஏற்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி மக்களுக்குத்தான் அந்த முறையில் திராவிட கழகத்தை பொறுத்தவரையிலே போராட்டம் பிரச்சாரம் என்ற இரண்டின் அடிப்படையில் தான் ஒவ்வொருவற்றையும் ஈட்டிருக்கின்றோம் இந்த போராட்டத்திலும் நிச்சயமாக நாம் வெற்றி அடைவோம் இதுவும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்ல இந்திய துணை கண்டத்தில் உள்ள நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சமூகநீதிக்காக திராவிடர்களும் மேற்கொள்கின்ற இந்த போராட்டம் இந்த போராட்டம் வெற்றி அடையும் அதற்கான ஒத்துழைப்பில் அனைத்து கட்சிகளும் பிஜேபி தவிர அனைத்து கட்சிகளும் இந்த திராவிடர்களுக்கு இந்த முயற்சியை இந்த பேரணியை விரும்புகிறார்கள் பாராட்டுகிறார்கள் வாழ்த்துகிறார்கள் வெற்றி நமது வெல்கிற சமூக நன்றி வணக்கம்